என்னப்பா கண்ணு மூஞ்செல்லாம் ஆணுகுது, டல்லாக இருக்கிற, நைட்லாம் தூங்கலையா?
அது ஒன்றும் இல்லைக்கா, ராத்திரி ஃபுல்லாக ஒரே தூக்கம் இல்லை, ஒரே யோசனையாக இருந்தேன்னா அதான் கண்ணு மூஞ்சிலாம் ஒரே ஆணு இருக்குது. அது ஒன்றும் இல்லைக்கா, நம்ம ஊரில் புதுசாக ஒரு finance company வரத்தா கேள்விப்பட்டேன். அந்த ஃபைனான்ஸ் கம்பெனியில் நல்ல நல்ல திட்டங்கள்லாம் இருக்காம். அதான் நானும் பார்த்தேன். பொண்டாட்டி நகையை விற்று ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொண்டு போய் அந்த ஃபைனான்ஸ் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு நைட்டு ஃபுல்லாக யோசிச்சுன்னுக்கிறேன்.
என்னது அஞ்சு லட்ச ரூபா எடுத்துன்னு போய் ஃபைனான்ஸ் கம்பெனியில் போடலான்னுக்கிறியா? ஏன்பா டிவிலெல்லாம் சொல்கிறாங்களே ஃபைனான்ஸ் கம்பெனியில் போடாதுன்னு, பேப்பரில் வருது, டிவியில் சொல்கிறாங்க. எத்தனை பேர் ஏமாந்து கத்தி கிடக்கிறதெல்லாம் டிவியில் பார்த்துட்டு நீ எத்தனை போய் அஞ்சு லட்ச ரூபா ஃபைனான்ஸ் கம்பெனியில் போட போறியா? அட ஏன்பா உனக்கு ஒரு வேலை வெட்டியே கிடையாதா? இன்னமும் அவங்கெல்லாம் நம்பி எத்தனை இதெல்லாம் பண்ணின்னுக்கிறீங்க? கட்சியில் நடுத்தரில் நிற்க வச்சிருவானுங்க. ஜாக்கிரதையாங்கிற வழியை பாரு.
அக்கா, இவங்க அந்த மாதிரி finance company இல்லைக்கா. அது மட்டும் இல்லைக்கா, புதுசாக யாரெல்லாம் வந்து அமௌண்ட்டு போடுறாங்களோ அவங்களுக்கு வந்து கோல்டு காயின் வந்து ஃப்ரீயாக தராங்கக்கா. அது மட்டும் இல்லை, காரு, ஸ்கூட்ரு, பைக்கு அப்படின்னு பரிசுலாம் தராங்க. அதோட நான் போகிற அஞ்சு லட்சம் வந்து ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு பதினஞ்சு மடங்கா திருப்பி நம்மளுக்கு தருவாங்களாம். அதெல்லாம் சொன்னாங்கக்கா. அதனால தான் இந்த ஃபைனான்ஸ் கம்பெனியில் நான் அஞ்சு லட்ச ரூபா போடலான்னு இருக்கேன்.
நீங்கள் பேராசைப்படுறது தெரிஞ்சுதான் உங்களை ஏமாத்துறதுக்கு நல்ல ஐடியா பண்ணுறானுங்க. அதே மாதிரி எல்லாரும் போய் கொத்தா விழுறீங்களே, அங்கே திருந்தவே மாட்டீங்களா நீங்களாம்?
இல்லைக்கா, நம்ம அப்பா தான் எனக்கு எதுவும் சேர்த்து வைக்கல. ஆனால் நம்மளாச்சும் நம்ம பிள்ளைக்கு ஏதாவது அமௌண்ட் சேர்த்து வச்சாதானே பிற்காலத்தில் அவன் படிப்பு, கல்யாணம் அப்படி இப்படின்னு போக முடியும். அது மட்டும் இல்லாமல் பொண்டாட்டி பிள்ளைய நான் காப்பாற்ற முடியும். பொண்டாட்டி என்னை பார்த்து மதிக்கும்ல. அதனால தாங்க இந்த ஃபைனான்ஸ் கம்பெனியில் காசு போடலான்னு யோசனையாக இருந்துருக்கேன்.
நீ சொன்ன அக்கா ஒரு நைட்டு தூக்கம் இல்லாமல் இதெல்லாம் ஓச்சின்னு இருக்கிறேன்ட்டு. நீ ஃபைனான்ஸ் கம்பெனியில் எதுவுமே பணத்தை போட்டேன்னு வச்சுக்கா, ஒரு நைட்டு இல்லை லைஃபு ஃபுல்லாக உனக்கு தூக்கம் இல்லாமல் போயிடும். ஜாக்கிரதையாக இருக்கிற வழியை பாரு. தூக்கம் மட்டும்னு இல்லை, அப்புறம் உன் பொண்டாட்டியும் இல்லாமல் போடுவா. ஆ ஆ அப்புறம் நடுத்தரில் தான் நிற்கணும். ஆ ஆ நாளைக்கு நீ எல்லாத்தையும் எடுத்துமே finance company நகையெல்லாம் வச்சு போட்டேன்னு வச்சுக்கா, உன் பொண்டாட்டி உன்னை பாப்பா சரியான கேன பையன் கூட நம்ம கொடுத்தன பண்ணிங்க விட்ட வேற எவன் கூட ஓடிடலான்ட்டு ஓடிக்கிட்டு போயிடுவா.
என்னக்கா நீங்கள் இப்படி சொல்கிறீங்க? பொண்டாட்டி புள்ள நல்லா இருக்கணும்னு தான் நான் பணமே போடுறேன். கட்சியில் அவங்க ஏமாத்திட்டு போயிட்டா நீங்கள் சொல்கிற மாதிரி தான் நடக்கும் போலயே. ஐயோ, பொண்டாட்டியே என்ன மதிக்க மாட்டா அப்படின்னா என்ன பண்ணுறது? ஒரு நாள் தூக்கம் இல்லாமல் இருந்தேன், பொண்டாட்டி போச்சுன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி வாழ்க்கை ஃபுல்லாக தூக்கம் இல்லாமல் தான் போடும் போல. நல்ல நேரத்தில் எனக்கு அட்வைஸ் கொடுத்தீங்கக்கா. இல்லை என் காசு இல்லைன்னா அவங்ககிட்ட போய் சேர்ந்துருக்கோம். எப்பா ஃபைனான்ஸ் கம்பெனியே வேணாம், இருக்கிறதே போதும். ஆளை விடுறா சாமி, இருக்கிறத வச்சுட்டு நான் சிறப்பாக வாழ பார்க்குறேன். நல்ல நேரத்துல என் அறிவு கண்ணை திறந்து வச்சிட்டீங்க அக்கா.